இல்லாட்டி மேடைக்கு போகும்போது அப்போ தான் வருவாங்க, அண்ணன் என்ன அண்ணன் இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க அண்ணன் அப்படின்னு பிடிச்சி திட்டிடுவேன்.
<laughs>
என்னை நம்பி மக்கள் வந்து உட்காந்துருக்காங்க, அவங்களாம் சந்தோஷப்படுத்தணும். மேடையிலேருந்து குதிச்சேன் பாருங்க, அவன் அப்படியே உளுந்தேன், உளுந்த வேகத்தில் குத்து.
மேடையில இருந்து குதிச்சிட்டீங்க.
காசாங்காட்டு கொல்லையிலே கதிர இருக்க போற புள்ளே பேசாம போறத நடிவீராயி, உன் பேச்சு துணைக்கு நானும் வார நில்லுதாயி.
ம். ஆ.
சங்கீத ஞானங்கிறது வந்து எல்லாருக்கும் வராது. இவர் பசிக்கு ஒரு அம்மா வந்து பால் கொடுக்குது.
ம்.
அப்ப யாரை பாடியிருக்கணும்?
அம்மாவ அம்மாவ தான் பாடியிருக்கணும்.
அம்மா தானே பாடியிருக்கணும். அதை விட்டாரு, சிவனை பிடிச்சிக்கிட்டாரு.
ஆ.
சீரல் தாங்க கடவுள், வாழ வைக்கின்ற கடவுள். நல்ல பேரு சத்தியா, நாளும் மிக சக்தியா, நல்ல விதமாய் புத்தியா.
சார், இப்போ வந்து நீங்க நெறைய நிகழ்ச்சி போயிருக்கீங்க இல்லையா? நீங்க அங்க இருக்கும்போது, திடீர்னு அங்க வந்து கிராமிய பாடல் வந்து ப்ளே பண்ணிட்டாங்கன்னா, அப்போ உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அந்த கர்வம், சந்தோஷம்?
நிறைய இடத்துல இப்போ நாங்கள் சாலை ஓரமாக இப்படி போயிட்டு இருக்கோம்னு வைங்களேன், ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு இரவு நேரத்தில் போனால் அங்கே கடையெல்லாம் நம்ம பாட்டு பாடிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நான் போய் நிற்பேன், அவங்களுக்கு தெரியாது நான் தான், என்ன பென் ஷர்ட்டில் இருப்பேன், தெரியாது.
ம்.
அப்படி பாட்டை நின்று கேட்டுட்டு அப்படியே அப்படியே வந்துட்டு போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் சார் நீங்கள் அவரா அப்படின்பாங்க.
ம். ம்.
அதுக்குள்ளே பாட்டெல்லாம் போயிடும்.
<laughs> ம்.
இல்லை என்ன பார்த்துட்டு இல்லை சார் நாங்களே போட்டோம். அப்புறம் தேடி பிடிச்ச மறுபடியும் எல்லா பாட்டும் போட்டுருவோம்.
<laughs> ஓகே.
அதுவும் ஆச்சரியமாக இருக்கும்.
மக்களுடைய அந்த அன்பும், அது ஞாபகமா உங்களுடைய சாங்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாங்க கண்டிப்பாக.
Super sir. Sir.
அதாவது நம்ம பாடினோம், ஆனால் அதை வந்து கேட்டு அதுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னு வைங்களேன்.
ம். ஆமா.
அதனால் அவங்க தான் முதலிடம். அவங்க யாருமே ரசிக்கலைன்னு வைங்க. இப்போ நானே பாடுறேன் ஒரு கச்சேரியில், யாருமே இல்லைன்னு வைங்களேன்.
ம்.
யாராவது ஒருத்தர் வந்து ஐயோ யார் பத்த பிள்ளையோன்னு இல்லை, அப்படி ஒரு நிலைமை வந்துடும்ல.
<laughs> ஆமா.
அப்போ நமக்கு மரியாதை எதனால் வருது? அங்கே இருக்கிற ஆடியன்ஸால் வருது.
ஆடியன்ஸ்.
அப்போ உண்மையான ஞானஸ்தர்கள் யாருன்னா பார்வையாளர்கள் தான்.
ம்.
இந்த மரியாதை யார் கொடுக்குறாங்கன்னா பார்வையாளர்கள் தான். அவங்கள மதிக்கணும். இப்போ நிறைய இடத்துல போவேன், அழைக்க வந்துட மாட்டாங்க, இல்லைன்னா ஹோட்டல் போட்டிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா ஹோட்டல் போட்டு சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்க, இல்லைன்னா கச்சேரிக்கு டைம் ஆகிடும் கூப்பிட வர மாட்டாங்க.
நைஸ். ம். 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 ம்.
நாங்களாம் வண்டி பிடிச்சிட்டு போவோம்.
ம். ம்.
இந்த கோவம் முழுக்க அவ்வளோ கோவம் இருக்கும்.
ம்.
என்னடா கச்சேரி கூப்பிட்டு இந்த மாதிரி அசிங்கப்படுத்துகிறாங்க, சாப்பிட்டியான்னு கேட்கல, ஹோட்டல் போடலை, போஸ்டர் மட்டும் அடிச்சிருக்கு, நம்மளாவது வண்டி பிடிச்சிட்டு போகிறோம், என்னடா இது, அவ்வளோ கோவம் இருக்கும்ல.
ம். ஆ. ம்.
மேடையில் உட்காந்துட்டா காமிக்கவே மாட்டேன், ஒரு சொட்டு காமிக்க மாட்டேன்.
ம்.
இந்த மைக்காரன் சரியில்லைன்னா அவனை திட்டுவேன், வேறு வழியே இல்லை, அவனை திட்டி தான் ஆகணும் அந்த ஆளை.
<laughs> ஆமா.
ஏன்னா அது இல்லைன்னா கதையே இல்லை.
ஆனால் அந்த கோபத்தை நிகழ்ச்சி முடிச்சதுக்கப்புறம் காமிப்பேன், அதுக்கு முன்னாடி காமிக்க மாட்டேன்.
ம். அந்த மாதிரி ஏதாவது நிகழ்ச்சி நடந்திருக்கா?
ஆடியன்ஸ்க்கு காமிக்க மாட்டேன்.
அதுதான் அந்த தலைவர் நிறைய இருக்கு.
நிறைய அங்கே நிறைய இருக்குது அந்த மாதிரி. ஏங்க அப்படி பண்ணீங்கன்னு கத்திடுவேன். இல்லாட்டி மேடைக்கு போகும்போது அப்போ தான் வருவாங்க, அண்ணன் என்ன அண்ணன் இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க அண்ணன் அப்படின்னு பிடிச்சி திட்டிடுவேன்.
<laughs>
ஐயோ இன்னைக்கு அவ்வளோதான் அப்பா அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுவார்.
ம். ம்.
ஆனால் மேடையில் உட்காந்துட்டா எனக்கு ஆடியன்ஸ் தான்.
ம்.
ஏற்பாடு பண்ணவர் செக்ரட்டரி தான்.
ஆமா.
அவர் காசு கொடுக்குறாரு கொடுக்கல அதெல்லாம் கிடையாது.
ம்.
என்னை நம்பி மக்கள் வந்து உட்காந்துருக்காங்க, அவங்களாம் சந்தோஷப்படுத்தணும்.
ம்.
எந்த இதுவும் காமிக்காமல் அவங்களுக்கு சந்தோஷமாக பாடுவேன்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி உங்களால மறக்கவே முடியாம?
அது நிறைய இருக்குங்க, எல்லா கச்சேரியிலும் இருக்குங்க. எல்லா நேரம் அதாவது சில பேர் தண்ணியை போட்டு வந்துடுவான், முன்னாடியே உட்காந்துக்கிட்டு திரும்ப திரும்ப கேட்பான்.
எல்லா கச்சேரியுமே அப்படிதான் இருக்காங்க.
ஐயோ முடியாது, என்னால் தாங்க முடியாது, அதில் சகிச்சுக்கிட்டே.
<laughs> ம்.
அந்த மாதிரி தான் அந்த இந்த ஒரு காளியம்மன், பெரிய காளியம்மன் கோயில்னு நினைக்கிறேன், மேட்டுப்பாளையம், எங்கள் வீட்டுக்காரவங்க படித்து வளர்ந்த ஊர்.
ம். ம். ம்.
அதில் நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சது கூட சொந்த நண்பர் போல இருக்கு.
ம்.
அந்த ஆள் கத்திட்டே இருக்கா, அவர் கேட்க மாட்டார். ஏன் அந்த ஆள் கத்திக்கிட்டே இருக்க, முன்னாடி உட்காந்து பாட விடாம தண்ணி போட்டாங்க, தூக்கிட்டு போய் விடுங்கன்னா கேட்க மாட்டான்.
ம்.
அவன் வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கத்துறான்.
<laughs>
இப்போ நான் காமிக்க முடியாது, என்னை நம்பி நிறையா மக்கள் உட்காந்துருக்காங்க. இந்த உருத்தம் பண்ணுற கூத்தை நான் காமிக்க முடியாது.
ஆமா.
உள்ள பட்டை கிட்ட வச்சிருந்தாங்க.
ம்.
கச்சேரி முடிச்சேன்,
ம்.
மேடையிலேருந்து குதிச்சேன் பாருங்க, அவன் அப்படியே உளுந்தேன், உளுந்த வேகத்தில் குத்து வச்ச 4 குத்து பேத்துக்கிடுச்சு.
மேடையில இருந்து குதிச்சிட்டீங்க. ஓ! ஆ.
இங்கெல்லாம் பல்லெல்லாம் பேத்துக்கிடுச்சு.
ஐய்யய்யோ!
ஆமாம் சார், ரத்தம் வந்துட்டு போலீஸ் வந்துட்டாங்க, ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன்.
ஆ. ம்.
இவனை விடவே விடாதீங்க.
ம்.
நான் என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அந்த இந்த 2 மணி நேரமும் நான் கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தான்.
உண்மதான்.
தயவு செய்து விடாதீங்க சார்.
முன்னாடி இருந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும்போது அத காமிச்சுக்காம.
ஆமாம் ஆமாம். அப்புறம் கூப்பிட்டேன், இனிமேல் இந்த கோயிலுக்கு வர மாட்டேன். ஏங்க அவ்வளோ தொந்தரவு கொடுக்குறேன், அவனுக்கு இழுத்துட்டு போகணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
அவன் அப்படி போனாங்க, போயிட்டான்னு நினச்சா மறுபடியும் இன்னும் போய் பின்னாடி போய் ஊற்றிக்கிட்டு மறுபடியும் வந்து உட்காந்தாங்க.
<laughs> எனர்ஜி ஏத்திட்டு ஏத்திட்டு வந்து உட்காராரு.
ஏற்றிட்டு வந்து உட்காரான், என்னை பாட விட மாட்டான்.
<laughs> ம்.
அத்தோட நிறுத்திட்டேன், இனிமேல் என்னை கூப்பிடாதீங்க. அப்புறம் அடுத்த வருஷம் நான் தயவு செய்து வரலைங்க.
ம்.
<laughs> போல.
அதுக்கப்புறம் நீங்க போகல.
அந்த மாதிரி அதாவது நிறையா நிகழ்வுகள் இருக்குது, அதெல்லாம் எவ்வளோ இருக்குது.
ம்.
அதில் நல்லதே சொல்லுவோம், இதெல்லாம் மறந்துடும்.
ம். அந்த மாதிரி நல்ல விஷயம்.
நான்
ரொம்ப சந்தோஷமா, என்ன ஆனாலும் அந்த ஊர நான் மறக்க மாட்டேன். அந்த மக்கள நான் மறக்க மாட்டேன்ற மாரி ஏதாவது ஒரு
நிறைய இருக்குது, நிறையா ஊர் இருக்குது. இப்போ முத முத நாங்கள் கச்சேரி ஸ்டார்ட் பண்ணதே பட்டுக்கோட்டை தான்.
ஆ.
பட்டுக்கோட்டை தான். அங்கே ஒரு வயலில் மேடை போட்டிருக்காங்க. அந்த ஊர் பேர் காசாங்காடு.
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 ம்.
ஒரு தலைவர் வந்தார், வணக்கங்க, உட்காந்துக்க, முன்னாடி உட்காந்துட்டாரு.
ம். ம்.
அப்படியே கச்சேரி போயிட்டுருக்கு, விநாயகரை பாட்டு பாடிட்டு அடுத்தெல்லாம் பண்ணு, எங்கள் ஊரை பற்றி பாடுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
ஐயையோ, இவர் ஊரை பற்றி என்னத்தை பாடுறது நான்?
<chuckles>
ஏம்மா நீ ஒரு பாட்டை பாடு, ஏதாவது நான் யோசிச்சுக்கிறேன் அப்படி.
ம். ம்.
காசாங்காடு தானே ஊர் பேர், காசாங்காடு.
ம். ம்.
காசாங்காட்டு கொல்லையிலே கதிர் இருக்க போற புள்ளே, பேசாம போறத நடுவீராயி, உன் பேச்சு துணைக்கு நானும் வார நில்லுதாயி, அவேஷம் காட்டு வீரையா, ஆசை வார்த்தை எனையா, பேசாம வேலையத்தான் பாரையா, நான் பேச்சு முத்து பேத்தி சொன்னா கிளையா.
ம். ஆ.
இப்படி பாட்டு.
ம். ஓகே.
அவரு ஆஹா எங்க ஊரை பத்தி படிச்சாரியா, எங்க ஊர் மேல ஒரு பாட்டு படித்தார்.
<laughs>
இந்த மாதிரி நிறைய நிறையா
ம். Super sir.
அந்தந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊர் சாமியை பற்றி ஒரு பாட்டு பாடுவேன்.
ஆ.
அந்த மாதிரி நிறையா சும்மா வர்றது இல்லாமல் அந்த என்ன சாமியோ அதுக்கு ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணிவிடுவேன்.
வேற லெவல்.
கம்போஸ் பண்ணி பாட்டு வருவேன். நான் போனதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணி திருப்பி போட்டுக்கிட்டு ஆன் the spot நிறையா.
ஆன் the ஸ்பாட்ல எல்லாம் வேற லெவல் talents.
ஆமாம், ஆன் the Spot தான் நிறையா அப்பப்போ பாடுறது.
<chuckles> சார் இப்போ இந்த அளவுக்கு நீங்க வந்து நிறைய வந்து படைச்சிருக்கீங்க. நிறைய சாதனை பண்ணியிருக்கீங்க. ஆனா உங்களுடைய ஸ்டூடண்ட்ஸ்லயே வந்து உங்களுக்கு ரொம்ப புடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஸ்டூடண்ட் யாராவது இருக்காங்களா?
அப்படி கிடையாது. எல்லாரையும் நான் வந்து ஏன்னா வந்து பாட்டு வருதோ இல்லையோ வந்து ஞான சூன்யமேன்னு திட்டப்படாது. ஏன்னா பாட்டுங்கிறது வந்து இயல்பாக வர்றது.
ம்.
அந்த குரல் வந்து இயல்பாக உருவாக்குறது கிடையாது.
ம். ம்.
அது இறைவனால் கொடுக்கப்பட்டது.
உண்ம.
அதனால் போய் உனக்கு சங்கீத ஞானங்கிறது வந்து எல்லாருக்கும் வராது.
உண்மதான் சார்.
வரலங்கிறது பாருங்கள், நீங்கள் ஒரு ஏதோ ஒரு கணக்கு தெரியலன்னு வைங்களேன்,
ம்.
கணக்கு தெரியலையா ஆமாம் அப்படிம்பாங்க.
ம்.
என்ன எப்படி இருக்கிற அறிவு கெட்டவனே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் சங்கீதம் தெரியலன்னு வைங்களேன், ஞான சூன்யமே.
ம். திட்டுவாங்களா?
ஆமாங்க, சங்கீதம் இப்போ வரலன்னு வைங்களேன், இப்போ ஏதோ ஒரு தப்பாக பாடுறீங்க.
ஆ. ம்.
இப்போ மக ரேசான்னு தோடியில் வருது, மக ரேசா மக ரேசான்னு பாட்டுங்க, ஞான சூன்யமே அப்படின்னு உடனே திட்டிடுவாங்க.
ம்.
ஞானம்னா அறிவு, சூன்யம்னா அறிவே இல்லாதவன் என்ன.
ஐயோ!
அப்போது சங்கீதம் மற்ற எது தெரிலனாலும் பேசாமல் இந்த மாதிரி ஞான சூன்யம்னு சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா.
சங்கீதம் தெரியலன்னா மட்டும் ஞான சூன்யன்னு சொல்லுவாங்க.
ஆ.
பாருங்க, இந்த ஞான சூன்யங்கிற வார்த்தை சங்கீதத்துக்கு மட்டும்தான் பிரயோகம், மற்ற எதுக்கும் சொல்ல மாட்டாங்க. முட்டாளே முட்டாளே அப்படிதான் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
பாட்டு வரலன்னா முட்டாள்னு சொல்ல மாட்டாங்க, ஞான சூன்யமே.
ஞான சூன்யமே.
அந்த பாட்டுக்கு அப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இசைங்கிறது வந்து இயல்பாக இருக்கணும். நீங்கள் பயிற்சியை வேணால் நீங்கள் செய்யலாம், முயற்சி செய்யலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த இயல்பாக அந்த குரலும் அந்த அந்த இசையும் கேட்கிற ஞானமும் இறைவன் தான்.
ம். ஞானம். ஞானம். உண்மதான் சார்.
அதுக்கு நீங்கள் சம்பந்தர் பாடினார் பாருங்க.
ம்.
சம்பந்தர் வந்து நம்ம சிவன் சொன்னோன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? மூன்று கண்ணு ஞாபகம் வரும்.
ம்.
அப்புறம் கங்கை இருக்கும், தலையில் கங்கை ஞாபகம் வரும். இப்படி தான் ஞாபகம் வரும். சிவன் சொன்ன உடனே மூணு கண்ணு தான் நமக்கு ஞாபகம் வரும்.
ம்.
ஆனால் சம்பந்தர் பாருங்க, சின்ன 4 வயசு இல்லையா, ஞானப்பால் ஊட்டுறா பார்வதி வந்து.
ம். ம்.
இவர் பசிக்கு ஒரு அம்மா வந்து பால் கொடுக்குது.
ம்.
அப்போ யாரை பாடி இருக்கணும்?
அம்மாவ அம்மாவ தான் பாடிருக்கணும்.
அம்மா தானே பாடிருக்கணும் இல்லையா? அவர் பசியோடு இருக்காரு, பார்வதி வர்றா, ஞானப்பால் ஊட்டுறா.
ஆமா. ம். ம். ம்.
அப்போ ஞானம் பால் ஊட்டியவளே தாயேன்னு பாடிருக்கணும். அதை விட்டாரு, சிவனை பிடிச்சிக்கிட்டாரு.
பாடிருக்கணும். ஆ. ஆ.
சிவனை பிடிச்சிக்கிட்டு முதல் பாட்டு தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடின்னு ஆரம்பிக்கிறார்.
ஆ.
சிவன் சொன்னால் நமக்கு நெற்றிக்கல்ல இருக்கிறது வரணும், இல்லை மூன்று கண் உடையவனேன்னு வரணும், இல்லை வேற.
ம்.
தோடுடைய செவியன் எடுத்தோன்னே தோடு போறார்.
தோடு.
ஏன்னா தோடு எதில் போடுவோம்? காதில்.
காதுல.
அப்போ இறைவனை அடைய முதன்மையான வழி காது.
ம். காது.
காது எதை கேட்குது? அது ஸ்பீக்கரு, இசையை கேட்கிறது.
இசை கேக்குது.
இசையை பாடுறதை விட கேளுங்கிறார் அவர்.
ஆ. <laughs>
அப்போ இறைவனை அடையிறதுக்கு இசை, அந்த இறைவன் அப்படி கேட்குறான், இசையை கேட்குறான், அதன் மூலமாக நீ எளிதில் அடைந்து விடலாங்கிறத சம்பந்தர் முதல் பாட்டிலே சொல்லிட்டார்.
ம். ம். சிவனுக்கும் சொல்லுவாங்களே, இசைக்கு மயங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அவரே உடுக்கு தானே வச்சிருக்காரு.
அவரு இசைக்கு மயங்குவார். ஆமா.
<laughs> அது மாதிரி இசைக்கருவி தானே வச்சிருக்காரு அவர்.
ஆமா.
அவரோட ஆயுதமே பாருங்க, ஆயுதம்னா கத்தி கோட்டரி வைக்கணும், இசைக்கருவி வச்சிருக்காரு.
ஆமா.
அப்போ இசைக்கு அப்படியே மயங்கிடுவான்.
உடுக்கை. இசைக்கு மயங்காத ஆளே இருக்க முடியாது.
அதனால தான் பார்வதி என்ன கையில் வாள் இருக்கும். பார்வதி கையில் ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கா?
ம்ஹ்ம்.
இல்லை. நீ ஞானப்பால் கொடுத்தாலும் உன் கையில் இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லை.
ம். <laughs>
பாரு, என் சிவன் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருக்கேன், அதனால அவனை தான் பாடுவேன் அப்படின்னு பாடியிருக்கார்.
ஆ. இசை அவரு இசைக்கு மயங்குவாரு. நான் அவருக்காக தான் பாடுவேன்ட்டு ஸ்ட்ரெய்ட்டா பாயிண்ட்ட புடிச்சுட்டாரு.
ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டாரு.
வேற லெவல் சார்.
ம் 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 ம்
சார், இப்போ வந்து உங்கள இவ்ளோ தூரம் கொண்டு வந்து இந்த பயணத்துல உங்கள வந்து இப்போ வரைக்குமே அசைக்க முடியாத ஒரு சிம்மாசனத்துல வந்து ரசிகர்கள்லாம் வச்சிருக்காங்க.
ம் ஆமாம்,
உங்களுடைய ரசிகர்களுக்கு வந்து நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
ரசிகர்கள் தாங்க கடவுள், வாழ வைக்கின்ற கடவுள். இப்போ நம்ம கடவுளுன்னு கோயிலுக்கு போய் கும்பிடுறோம், ஆனால் பார்த்ததில்லை.
ஆமா சார். ம்.
ஆனால் நம்மளை வந்து நம்ம பாட்டை கேட்டு அவங்க ஆனந்தப்பட்டு நம்மளை கொண்டாடி, இப்போ நீங்கள் வெளிநாடெல்லாம் நம்ம போகிறோம்னா யாரால?
கண்டிப்பா.
இங்கே உள்ள ரசிகர்களால்.
ரசிகர்கள். ஆமா சார்.
இங்கே இவங்களை எங்களை பெருமைப்படுத்தினதால தான் அவங்க நம்மளை கூப்பிட்றாங்க.
உண்ம சார்.
சில பேர் வெளிநாடு போயிட்டு நான் அங்கே போனேன்னு அதை பெருமையாக பேசுவாங்க.
ம்.
நான் அங்கே போனாலும் என்னை இங்கே கொண்டாந்து விடுறதுக்கு காரணமாக இருந்தவங்க என் தமிழ் மக்கள் தானே.
ம். நம்ம நம்ம மக்கள் தான்.
ஆமாம், அதனால் அவங்க தான் வாழ வைக்கின்ற கடவுள். அவங்களுக்கு என்றைக்கு எனக்கு கிடைத்த புகழெல்லாம் அவங்களுக்கு தான் போய் சேரணும். ஏன்னா அவங்க தந்தது இந்த புகழ், இந்த பேரெல்லாம் அவங்க தந்தது, அவங்களுக்கு தான் சொந்தம்.
உங்க மேல அந்த அன்பு, அந்த அரவணைப்பு எப்போ வந்தாலும்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது என்றைக்கும் இருக்கணுங்க. ரசிகர்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். அதான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது.
ரசிகர்கள் நல்லா இருக்க வரைக்கும் கண்டிப்பா நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாமளும் நல்லா இருப்போம்.
ஆமாம்.
Nice sir. Sir, இப்போ வந்து லாஸ்ட் எண்டிங் வந்துட்டோம்.
ஓகே,
எனக்கு ஒரே ஒரு ஆசை கேட்கலாமா?
ஆ சொல்லுங்க.
Okay sir. இப்போ வந்து நீங்க ஒரு ஒரு ஊருக்கும் போனா அந்த ஊர் பேர்லயோ இல்ல கடை பேர்லயோ டக்குன்னு ஒரு பாட்டு வந்து எழுதி பாடிடுறீங்க.
ம் ஆமாம், ரைட்டு.
இப்போ வந்து என் பேர் வந்து சத்யா.
<laughs> சத்யா, ஆ ஆ
என் பேருக்கு ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா சார்?
கண்டிப்பாக பாடலாமே. ஓ, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா?
Super sir. இல்ல.
இல்லை, ஓகே. நல்ல பேரு சத்தியா, நல்ல பேரு சத்தியா, நாளும் மிக சக்தியா. நல்ல பேரு சத்தியா, நாளும் மிக சக்தியா, நல்ல விதமாய் புத்தியா, நல்ல விதமாய் புத்தியா, நல்ல விதமாய் புத்தியா, குங்குமத்தில் நெத்தியா, வாழ வேண்டும் Sathya.
Super sir, super sir. Thank you so much sir.
Okay
இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் வந்து என்னோட லைஃப்ல வந்து இது ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே.
கேட்ட உடனே நீங்க வந்து முடியாதுன்னு சொல்லாம, இல்ல இன்னொரு நாள் பார்க்கலாம்னு சொல்லாம, உடனே எனக்காக நீங்க வந்து பண்ணீங்க.
ஆமாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
சார், இவ்வளவு தூரமே எல்லாமே சொல்லிட்டீங்க.
ஆ ஆமாம்,
உங்க லைஃப் பத்தி, உங்க கெரியர் பத்தி, உங்க ரசிகர்கள் பத்தி, என்னை பத்தி கூட ஒரு பாட்டு பாடிட்டீங்க.
Very good.
இப்போ வந்து நம்ம சேனலுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அம்மா, உங்கள் சேனல் arroplus.
ஆமா சார்.
ஏரோ ப்ளஸ்னால வானம் தான்.
ஆமா சார்.
arroplus நிறுவனத்துலேருந்து வந்திருக்கிறீங்க. எப்படி இந்த வானம் உயர்ந்து இருக்குதோ எல்லை இல்லாமல், அதுபோல் உங்களுடைய நிறுவனம் நல்லா வளர்ந்து நல்லா புகழ் பெற்று விளங்க வேண்டும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir.
ஓகே, நன்றி நன்றி,
Thank you so much sir. உங்களை பார்த்ததுலயும் உங்க கூட வந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுலயும் எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
மிக்க நன்றி.
கண்டிப்பா நம்ம நேயர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நம்புறேன்.
ஓகே ஓகே, ஆமாம், நன்றி நன்றி.
Thank you so much sir.
வணக்கம் வணக்கம்.
மறக்காம நம்ம arroplus சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யா வெங்கடேசன். Bye bye.